ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எல்லாமே நீட்டு விலக்கு வேணும்னு தான் கேட்க போறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தோட தீர்மானம் என்பது ஜனாதிபதியவோ மத்திய அரசையோ வந்து எந்த வகையிலையும் கட்டுப்படுத்தாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்றைக்கு வந்து திமுக எதுக்குதுன்னா அன்றைக்கு அந்த மத்திய அரசாங்கத்துல பங்கு பெற்றது. அப்போ பெரிய அளவுக்கு எதிர்க்கல, அதான் உண்மை. நிறைய கட்சிகளுங்க அதிமுகவுமே எதிர்க்கல. இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம். என்னன்னா தமிழ்நாட்டுல மெடிக்கல் எஜுகேஷன் ரொம்ப, ஆனா ஏன் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுகிறதுன்னா தமிழ்நாட்டோட உணர்வை மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கலாம். ஒண்ணு, பிஜேபி ஐசோலேட் ஆகுது. இதுல வந்து ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இதை வந்து ஆதரிக்கும், அது பிஜேபி. ஒரு தவறை நாங்க களையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை களையிறதுக்கு பதிலாக வந்து புதிய கட்டுப்பாடுகளை விதித்து மூல நோக்கத்தை சிதைக்கிறாங்க. வக்ஃபு மூலமா பிஜேபி ஓட்டு வங்கி கூடுதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நீட்டு ஆதரவாளர்கள் மூலமாக எங்க ஓட்டு வங்கி கூடும்னு பிஜேபி நினைக்குது. ஆனா பிஜேபியோட கூட்டணி சேர்ற கட்சி இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இது வந்து இடிக்கும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், ரொம்ப நாளாச்சு மீண்டும் நீட் பற்றிய ஒரு செய்தி பரபரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சட்டப்பேரவையில் இன்றைய தினம் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது நாம் அனுப்பிய அந்த தீர்மானம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு மத்திய அரசால், நீட் தேர்வு வந்து மத்திய அரசு ஏற்றுக்கலை, அதனால் ஏப்ரல் 9ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்றத ஒன்று மீண்டும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே அவர்களுடைய அந்த வாக்குறுதியில் நீட் தேர்வு ரத்து அப்படின்றது இருந்தது, அது பெரிய பூதாகரமாக வெடிச்சுக்கிட்டே இருந்தது. ஏன்னா udhayanidhi stalin அவர்கள் கூட வந்து நீட் ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இன்றளவும் அது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும்போது மீண்டும் அது வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கடினமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றதையும் முதலமைச்சர் சொல்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
திமுகவின் தேர்தல் வாக்குறுதி, முக்கியமான தேர்தல் வாக்குறுதி, அது கொஞ்சம் ஆராயாமல் கொடுக்கப்பட்ட வாக்குறுதின்னு தான் நாங்கள் அப்பவுமே அதுக்கு விமர்சனம் வைத்தோம். அது நிறைவேறவில்லை. அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம்னு நான் சொல்லக்கூடாது, சட்ட முன்வடிவு, அதாவது ஏற்கனவே வந்து அதிமுக பீரியட்ல ஒரு சட்ட முன்வடிவு, விலக்கு கோருகிற சட்ட முன்வடிவு போட்டு கவர்னருக்கு அனுப்பி அது நிலுவையில் இருந்துச்சு. ராஜ்பவன் திருப்பி அனுப்புச்சு. அதனால மீண்டும் ஒரு முறை வந்து நம்ம மரபு, நம்ம கான்ஸ்டியூஷன் படி அது திருப்பி நம்மளுக்கு திருப்பி அனுப்புவது, மீண்டும் ஒரு முறை நிறைவேற்றி அனுப்புவதற்கான உரிமை இருக்கிறது. அதனால வந்து 2022 அனுப்பப்பட்டது. அது சொல்லப்போனா அந்த ஒரு தனி நிகழ்வுக்காகவே வந்து சட்டமன்றம் கூட்டப்பட்டது.
அதாவது தேதி வந்து 22/8 20 மன்னிக்கணும், பிப்ரவரி 8ஆம் தேதி 2022. அப்போ நம்ம இது ஒன்றுக்காகவே ஒரே ஒரு நிகழ்ச்சி நிரலோட கொண்டு வந்தோம். பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் அதை ஆதரித்தன. மீண்டும் நம்ம கவர்னருக்கு திருப்பி அனுப்பும்போது அவரு அதை அப்படியே வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். வருஷம் 3 ஆயிடுச்சு. 2022 பிப்ரவரி, இப்போ வந்து 2025 மார்ச். இப்போதான் அதை திருப்பி அனுப்பியிருக்காங்க. அவ்வளவு துரிதமா வந்து குடியரசுத் தலைவர் மாளிகையும் மத்திய அரசாங்கமும் செயல்படுது.
வேலை செஞ்சிருக்கு.
இன்றைக்கு வந்து முதலமைச்சர் நீங்க சொன்னபடியே அதை சட்டமன்றத்தில் வேதனையோடு குறிப்பிட்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம்னு அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ ஏப்ரல் மாதம் நடப்பு வந்து ஏப்ரல் மாதம், மார்ச் தவிர சொல்றேன், ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எல்லாமே நீட்டு விலக்கு வேணும்னு தான் கேட்க போறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தோட தீர்மானம் என்பது ஜனாதிபதியவோ மத்திய அரசையோ வந்து எந்த வகையிலையும் கட்டுப்படுத்தாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இதுல வைக்கிற அடிப்படையான வாதம் என்னன்னா, இது வந்து ஒரு மத்திய அரசு சட்டம், அது எப்படி வந்து விலக்கு கோர முடியும்? இது வந்து ஒரு அடிப்படை வாதம். ஆனால் நம்ம பலமுறை விலக்கு கோரி இருக்கிறோம். எங்க கல்லூரி காலகட்டத்தில் சுயமரியாதை திருமண சட்டம், இந்து திருமண சட்டம் வந்து இந்தியாவுக்கு பொதுவானது, அதிலிருந்து விலக்கு. நமக்கு சமீபத்தில் தெரிந்த வரலாறு ஜல்லிக்கட்டு, மிருகவதை பாதுகாப்பு தடை சட்டம், அதிலிருந்து விலக்கு. இப்படி பல விலக்குகள் தமிழ்நாடும் பெற்றிருக்கு, பிற மாநிலங்களும் பெற்றிருக்கின்றன. எனவே அகில இந்திய சட்டங்கிறதுனால எல்லா மாநிலத்துக்கும் அது ஒன்றா அப்ளை ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப நம்ம ஏன் நீட்டுக்கு விலக்கு கேட்கிறோங்கிற அந்த கேள்வி அது என்னமோ அன்ஆன்சர்டு தான். அதாவது எங்க காலகட்டத்தில் வெறும் இன்டர்வியூ தாங்க எல்லா ப்ரொஃபஷனல் காலேஜுக்கும், மெடிக்கல், அக்ரிகல்ச்சர், இன்ஜினியரிங். நானே வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜில் நேர்முக தேர்வு மூலமாக செலக்ட் ஆன கிராமப்புற மாணவன் தான். மெடிக்கலும் அப்படிதான். அதில் நிறைய ஊழல்கள் நடக்குதுங்கிற குறையெல்லாம் வந்த பிறகு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த பிஇடி ப்ரொஃபஷனல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் கொண்டு வந்தாங்க. நீட்டு மாதிரியே தான், ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நடக்கும். அப்போ பெரிய அது கிராமப்புற மாணவர்களை பாதிக்குது. இதே நம்ம நீட்டு எதிர்ப்புக்கு என்ன வாதம் வைக்கிறோமோ அதை அந்த காலகட்டத்தில் வைத்தோம். அப்புறம் எம்ஜிஆர் வந்து 50% பிஇடி மார்க்கு, 50% ஸ்கூல் மார்க்குன்னு அது ஒரு மாத்தினாரு. அதுவும் சரியா வரல. அது பிறகு ஜெயலலிதா காலத்திலிருந்தே வந்து தகுதி பட்டியல் நம்ம வெளியிடுவோம். எதன் அடிப்படையில்னா +2 மதிப்பெண் அடிப்படையில். அதை வைத்து வந்து எல்லா ப்ரொஃபஷனல் காலேஜ்லேயும் அட்மிஷன், காமன் அட்மிஷன். அதாவது இன்ஜினியரிங்க்கும் அதுதான், அக்ரிகல்ச்சருக்கும் அதுதான், மெடிக்கலுக்கும் அதுதான். இப்படியான சூழ்நிலையில் தமிழ்நாடு ரொம்ப நாளாக இதை வெற்றிகரமாக செயல்படுத்திட்டு இருக்கு. நம்ம நிறைய மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கோம். Medical side Tamil Nadu medical capital of India, அந்த அளவுக்கு நம்ம புகழ் பெற்று விளங்குறோம். இப்போ அரசாங்கம், மத்திய அரசாங்கத்துக்கு இதுல என்ன பிரச்சனை?
இப்ப எப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா, கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனதுல இருந்து பிரச்சனை வந்துருச்சு. கல்வி பொதுப்பட்டியலுக்கு எப்ப போச்சு? இந்திரா காந்தி அம்மா காலத்துல போச்சு. ராஜீவ்காந்தி காலத்திலே வந்து இப்ப நம்ம பெரிதும் பேசுகிற புதிய தேசிய கல்விக் கொள்கை அது அது முதல்ல அது வந்துச்சு. அது வந்தப்பவே வந்து இந்த மெடிக்கல் இன்ஜினியரிங் இதுக்கெல்லாம் வந்து நாடு தழுவிய அளவுல ஒரு நேர்முக தேர்வு வைக்கணும். நீட்டுங்கிற பேரு தான் வரல. ஆனா இதே கான்செப்ட் தான். அப்ப அது அவர் சொல்லும் போது எதிர்ப்பு இருந்தது, அதுக்கு எதிர்ப்பு இருந்தது. அதுக்கு பிறகு வந்து ஆட்சிகள் மாறின. மன்மோகன் சிங் ஆட்சியெல்லாம் வரும்போது தேசிய கல்வி முகமை வந்துச்சு. அதுல நீட்டு வந்துச்சு. நீட்டு வந்த உடனே அதை எதிர்த்து, ஆனா இப்போ இன்றைக்கு வந்து திமுக எதுக்குதுன்னா அன்றைக்கு அந்த மத்திய அரசாங்கத்துல பங்கு பெற்றது. அப்போ பெரிய அளவுக்கு எதிர்க்கல, அதான் உண்மை. நிறைய கட்சிகள் அதிமுகவுமே எதிர்க்கல. இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல மெடிக்கல் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப டெவலப்டு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மாணவர்களை, கிராமப்புற மாணவர்கள், பெரும்பாலான மாணவர்கள்ட்ட நீங்க உங்க எதிர்காலம் என்னன்னு கேட்டா டாக்டர் ஆகுறதுதான் சொல்லுவாங்க. அது அது அப்படியான ஒரு கனவு. எங்க காலத்துல அப்படிதாங்க, டாக்டர் ஆகிறதுதான் கனவா இருக்கும். சயின்ஸு எடுத்தா மட்டும்தான் பியூசி, அப்போ நேச்சுரல் சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இல்லைன்னா மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எடுக்கலாம். மேத்ஸ் எடுத்தா இன்ஜினியரிங் தான் போக முடியும். சயின்ஸ் எடுத்தா ரெண்டுக்கு போகலாம், மெடிக்கலுக்கும் போகலாம், அக்ரிகல்ச்சருக்கும் போகலாம். மெடிக்கல் கிடைக்கலன்னா மோஸ்ட்லி அக்ரிகல்ச்சர். இப்படியான சூழல் தாங்க அப்ப நிலவுச்சு. அப்போ இது ஏழை மாணவர்களின் மருத்துவக் கல்லூரி கனவை வந்து தகர்க்குது. ஒரு 12 வருஷம் ஸ்கூல்ல படிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து ஒரு ஆல் இண்டியா டெஸ்ட் எழுதுறது மூலமா என்ன நீங்க பெரிய தகுதியை கண்டுபிடிச்சிருவீங்க? அப்ப நீட்ல பாஸ் பண்ணி வர்றவங்க எல்லாருமே வந்து பெரிய தகுதி படைத்த டாக்டர்களா? மெடிக்கல் எஜுகேஷன்லாம் முடிச்ச பிறகு தானே தகுதி படைத்த டாக்டரா மாற முடியும். இதுதான் இதோட வாதம், அடிப்படை வாதம். நான் வந்து நீட் எதிர்ப்பாளர். எந்த தகுதிக்கான நுழைவுத் தேர்வும் அகில இந்திய அளவுல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சிம்பிள் ரீசன் என்ன, கற்றல் திறன். தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்தீங்கன்னா சென்னை மாணவர்களோட கற்றல் திறன் வேற, கிராமத்து மாணவர்களோட கற்றல் திறன் வேற. சென்னை, கோயம்புத்தூர், மதுரைன்னு எடுத்தீங்கன்னா கூட கற்றல் திறன் மாறுபடும். அப்போ கற்றல் திறன் மாறுபடும் போது ஏதாவது ஒரு எக்ஸாம் தான் நம்ம வந்து அடிப்படையாக கொள்ள முடியும். அது அகில இந்திய எக்ஸாம் இல்ல, தமிழ்நாடு எக்ஸாம், மாநில அளவிலான தேர்வு. பொதுப்பட்டியலுக்கு நீங்க கொண்டு போன பிறகு மாநிலங்களோட ஒப்புதலோடு தானே நீங்க நீட்டு கொண்டு வந்திருக்கணும். அப்படி மாநிலங்கள் ஒப்புதல் இதுல பெறவில்லை. அப்ப இது வந்து மாணவர்களை பெரிதும் பாதிக்குது. ஒரு மேட்டிமை சிந்தனை உடையவர்கள் தான் நீட்டை ஆதரிப்பாங்க, அதாவது மேல்தட்டு மக்கள். இதுலயுமே மேல்தட்டு மக்களும் நீட்டால பாதிக்கப்படுறவங்க நிறைய இருக்காங்க. நீங்க குழந்தைகள் பாத்தீங்கன்னா இப்பதான் +2 முடிச்சு இப்ப எல்லாம் நீட்டுக்கு உட்கார்ந்துருக்காங்க. அது +2 எக்ஸாமுக்கே ரொம்ப கடினமா படிச்சுட்டு அப்புறம் நீட்டுக்கும் படிக்கணும். ஆனா நிறைய மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா +2 லெவல்ல விட்டுறாங்க. இப்போ விட்டுட்டு தொடர்ந்து நீட் எக்ஸாம் எழுதலாம். ஸோ ஏதோ ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ல சேர்றாங்க.
கோச்சிங் இன்ஸ்டிடியூட் தான் இதுல வந்து கொள்ளையடிக்குது. இதுதான் வந்து என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நான் சொல்லலைங்க. அல்டமஸ் கஃபீர் ஜட்ஜு, 3 ஜட்ஜி கொண்ட ஒரு அமர்வு வந்து இந்த நீட்டு பற்றிய ஒரு முதல் வழக்கு, மூல வழக்கு வரும்போது அல்டமஸ் கஃபீர் வந்து நீட்டை ரத்து பண்ணி உத்தரவு போடும்போது என்ன சொன்னார்னா, இந்தியாவுக்கு சொபிஸ்டிகேட்டட் தேவை, பேர்ஃபுட் டாக்டரும் தேவை, ஒற்றுக்கால் டாக்டரும் தேவை. நீட்டு வந்து ரொம்ப இந்தியாவிலே வந்து பெரிய அளவுக்கான ஏற்றத்தாழ்வுகளை உருவாயிரும், இப்படியான நுழைவுத் தேர்வு தேவையில்லைன்னு அவரு ஜட்மெண்ட் எழுதிட்டார் 2013. அதோட நீட்டு ஒழிஞ்சுதுன்னு நினைச்சோம். அது பிறகு அல்தமஸ் கஃபீஸ் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு திருப்பி ஒரு சங்கல்ப் அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை ட்ரஸ்ட், ஏகப்பட்ட கோச்சிங் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காங்க. அவங்க வந்து மீண்டும் இந்த வழக்கை மறு விசாரணை செய்யணும்னு சொல்லி ஒரு 5 ஜட்ஜு, ஒரு ஜட்ஜு கிட்ட ரெப்ரசன்ட் பண்றாங்க. அவர் வந்து அல்டமஸ் கஃபீர் பெஞ்சில் உட்கார்ந்து இருந்தவர், ஆனா டிசன்ட் ஜட்ஜ் ஜட்மெண்ட் எழுதினவர். நியாயமா பார்த்தா அவர் இந்த வழக்கை விசாரிச்சிடக்கூடாது, ஏன்னா அவர் ஏற்கனவே மறுத்துட்டாரு. ஆனா அவர் அதை 5 ஜட்ஜு கொண்ட அமர்வுக்கு மாற்றி ஒரு உத்தரவு போட்டு அது இன்னமும் நடந்துகிட்டே இருக்குங்க. வழக்கு இன்னமும் நடந்துகிட்டே இருக்கு. நடுவுல வந்து மத்திய அரசாங்கம் இது ஒரு சட்டமா கொண்டு வந்துருச்சு. சட்டமா, அதாவது அது மோடி ஆட்சி காலத்துல சட்டமா கொண்டு வரும்போது சட்டத்திலிருந்து விலக்கு பெற வேண்டிய ஒரு நிலைமை நமக்கு வந்துருச்சு. அந்த சட்ட விலக்கு தொடர்பாக நம்ம நிறைவேற்றி அனுப்பிய மசோதா, அந்த மசோதா குடியரசுத் தலைவரால் நிராகரிக்கப்பட்டது. அது தொடர்பான அனைத்து கட்சி கூட்டம் ஏப்ரல் மாதம் 9 தேதி. எவ்வளவு சுத்தி வளைச்சு போகுதுன்னு பாருங்க.
இல்லை, இந்த அனைத்து கட்சி கூட்டம் மூலயமா மீண்டும் என்ன நடக்கும் அப்படின்ற, என்ன பயன் அப்படின்ற ஒரு கேள்வி மறுபடியும் வருது. இன்னொரு பக்கம் அதிமுக இதை வைத்து அவங்களும் அரசியல் பண்றாங்க. இது ஏற்கனவே ஒரு அரசியல் மயப்படுத்த ஒரு பட்ட விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா 2021 கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தொடர்ந்து அதை எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதி தான் தப்பு, கவர்ச்சிகரமான வாக்குறுதி கொடுத்து தான் மக்களை ஏமாத்திருக்கீங்கன்ற அளவுக்கு அது வந்து பேசப்படும் போது மீண்டும் அனைத்து கட்சி கூட்டம் என்ன பயன், அதனால் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்ற கேள்வி வருது இல்லையா?
மாற்றம் எதுவும் ஏற்படாதுங்க. காரணம், தமிழ்நாடு சட்டமன்ற முன்வடிவை, சட்ட முன்வடிவை ரிஜெக்ட் பண்ணியாச்சு. இனி நம்ம அந்த மூல வழக்குல போய் இணைஞ்சுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்ல நம்ம வாதங்களை வைக்கலாம். அதை தாண்டி இதுல நேரடியான பயன் நமக்கு கிடையாது. ஆனா ஏன் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுகிறதுன்னா, தமிழ்நாட்டோட உணர்வை மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கலாம். ஒண்ணு, பிஜேபி ஐசோலேட் ஆகுது. இதுல வந்து ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இதை வந்து ஆதரிக்கும், அது பிஜேபி. அனைத்து கட்சி கூட்டத்துல அவங்க அநேகமா கலந்துக்க மாட்டாங்க, இல்ல கலந்துக்கிட்டு வெளிநடப்பு பண்ணுவாங்க. அப்போ அகைன் அண்ட் அகைன் தமிழ்நாடோட ஒட்டுமொத்த உணர்வுக்கு எதிராக இருக்கிறது ஒரே ஒரு கட்சி தான் பிஜேபி. அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வச்சா நீங்க அதோகதி அப்படின்னு அதுல ஒரு மறைமுக அரசியல் அழுத்தம் இருக்கு. அதனாலதான் அதிமுக பதறுது. பிஜேபியோட கூட்டணிங்கிற பேச்சு பெரிய அளவுக்கு அடிபடுது. அப்ப அடிபடும் போது வக்ஃபு பிரச்சனை வந்து அது ஓடுச்சு. அதிமுக ஏத்து ஓட்டு போட்டுருச்சு ராஜ்யசபால. தமிழ்நாட்டிலையும் வந்து அந்த தீர்மானத்துல அதிமுக ஆதரிச்சிருச்சு, அரசினர் தீர்மானத்தை ஆதரிச்சிருச்சு. அப்போ பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு. எதிரான நிலைப்பாடுன்னா அவங்க என்ன பாயிண்ட், வக்ஃபு வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, வக்ஃபை வந்து நாங்க மேனேஜ்மெண்ட்டை சரி பண்றதுக்கு தான் இதை கொண்டு வர்றோன்றாங்க. இது எந்த இடத்துல பிரச்சனை வருதுனாங்க, வக்ஃபு ஒரிஜினல் சட்டம் 1995 விதி எண் 40 வரும். இந்த விதி எண் 40ல அந்த வக்ஃபு வாரியம் அதற்கு வந்து குவாசி ஜுடிஷியல் பவர் கொடுத்துட்றாங்க. அதாவது ஒரு நீதிமன்றத்தோட அதிகாரம். நீதிமன்றத்தோட அதிகாரம்னா அதுக்கான அப்பீல் ப்ரொவிஷன் சரியா இல்லை. வாரியத்தோட உறுப்பினர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்கள். அப்ப இது எப்படியான நியாயம்? இதுதான் அப்ப எழுப்பப்பட்ட கேள்வி. இதை திருத்த வேண்டியது கடமைதான். ஆனா அது திருத்துற அப்படிங்கிற ஒரு போர்வையில ஒரு அறக்கட்டளை அது வந்து இறைவனுக்காக கொடுக்கப்படுகிறது. அப்போ வக்ஃப்னா என்ன அப்படிங்கிற கிளாரிட்டி கொடுக்கும்போது, வக்ஃப்னா 5 வருடம் இஸ்லாம பிராக்டிஸ் பண்ற இஸ்லாமியர் தான் வக்ஃபு கொடுக்க முடியும். அதாவது இப்படியான ஒரு அறத்துக்காக ஒரு தன்னோட நிலத்தையோ இல்ல வீட்டையோ ஏதோ ஒண்ணு வந்து நம்ம நன்கொடையா கொடுக்க முடியும்னு சட்ட திருத்தம் சொல்லுது. அது தவறு. அது சுப்ரீம் கோர்ட்ல அடி வாங்கும். என்ன காரணம்னா யார் வேணாலும் கொடுக்கலாங்கிறத உண்மை. அற சிந்தனை தான் வேணும். நான் படித்த பள்ளிக்கூடமே வந்துங்க ஒரு இஸ்லாமிய தனவந்தரோட அருட்கொடை தான் ஆரம்ப பள்ளி, கிராமம். அது இல்லைன்னா ஆரம்ப பள்ளியே கிடையாதுன்னு வச்சுக்கலாம். ரெண்டே பள்ளிக்கூடம் தான். ஒன்று ரோமன் கேத்தலிக் RC 8வது வகுப்பு வரைக்கும். இது இது முஸ்லிம் இஸ்லாமிய தனவந்தர். அவங்களோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பெரியவங்களாம் மறைஞ்ச பிறகு அவங்க அதை வக்ஃபுக்கு கொடுத்துட்டாங்க. அதுல என்னாச்சுன்னா, ஸ்கூலை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது பக்கத்துல இருந்த ஹிந்துஸும் வந்து அவங்க நிலங்களை தானமா கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு என்பது இனி கிடையாது. அதாவது நீங்க மதத்தின் அடிப்படையில் தான் நன்கொடை தரணும் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. அதாவது இந்த மதத்தை நீங்க சேர்ந்தவர்களா இருந்தா தான் இந்த மதத்துக்கான நன்கொடை தர முடியும். இப்போ ஒரு சர்ச்சுக்கு நீங்க நன்கொடை தரலாமா தரக்கூடாதா?
தரலாம், தாராளமா.
அப்போ வந்து வக்ஃபுக்கும் கொடுக்கலாம்ல, அதுல என்ன இருக்கு? இந்த மாதிரியான அடிப்படை தவறுகள் வந்து இந்த சட்டத்துல இருக்கு. என்னன்னா, அவங்க ஒரு தவறை நாங்க களையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை களையிறதுக்கு பதிலாக வந்து புதிய கட்டுப்பாடுகளை விதித்து மூல நோக்கத்தை சிதைக்கிறாங்க. இப்போ வக்ஃபு ராங் கிளைம் இருக்கு. இப்போ பழைய 95 சட்ட திருத்தத்துல என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு நிலத்தை வந்து வக்ஃபு நிலம்னு உரிமை கொண்டாடக்கூடிய முழு அதிகாரம் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்துருச்சு. அப்போ ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல 500 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா இப்போ உரிமை கொண்டாடுறதுன்னு ஆரம்பிச்சா அதுக்கு எண்டே இல்லாம போயிடும். இப்ப நம்ம என்ன பண்றோம், ராமர் மசூதி, ராமர் கோயில் மசூதி இடிப்பு, அப்பவுமே வந்து நரசிம்மராவ் பீரியட்ல வழிபாடு தலங்கள் சட்டம் கொண்டு வந்துட்டோம். அதாவது இதுக்கு பிறகு வேற சர்ச்சை கிடையாது. இந்த ஒரு சர்ச்சையே சுப்ரீம் கோர்ட் தீர்த்து வச்சிருச்சு. இதுக்கு பிறகு புதிய சர்ச்சை கிடையாது. சரித்திரத்தோட பக்கங்களை எல்லாம் புரட்டி பாத்தீங்கன்னா 400 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு நடந்திருக்கும், 600 வருஷத்துக்கு முந்தி ஒண்ணு நடந்திருக்கும். அதை நம்ம இப்ப திருத்துறோம் அப்படின்னு போனோம் அப்படின்னா பழைய கொலைப்புற பூதங்களை எல்லாம் கிளப்பி விட்ட மாதிரி ஆயிரும். நாடு வந்து ரொம்ப பிளவுபடும். அப்போ அதுக்காக தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் இப்போ வந்து என்ன பண்றாங்க, இல்ல இல்ல இந்த மசூதிக்கு கீழே வந்து சிவலிங்கம் இருந்துச்சு, அதனால மசூதியை இடிக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா எல்லா இதுலயும் இந்த பிரச்சனை வரும். நிறைய சிவலிங்கத்துக்கு கீழே வந்து சமண எச்சங்கள் இருக்கும். நீங்க மதுரை பக்கம் போனீங்கன்னா அதை பார்க்கலாம். சமணர்களோட படுகைகள் இதை அழிச்சு சைவ ஆலயங்கள் கட்டப்பட்ட வரலாறு ஏகப்பட்டது இருக்குங்க. வைணவ ஆலயங்கள் கட்டப்பட்ட வரலாறு இருக்கு. இப்ப அதெல்லாம் திருத்துறது, எல்லாத்தையும் சமணமா மாத்துறது அப்படின்னு நம்ம கொண்டு வர முடியுமா? சரித்திரம் அவ்வளவுதான். சரித்திரத்துல பிழைகள் இருக்கு, வரலாற்று பிழைகள் இருக்கு. இந்த வரலாற்று பிழைகளை எல்லாம் நீங்க வந்து சரி செய்யறதுன்னு புறப்பட்டீங்கன்னா இந்த நாடு முன்னேற்ற பாதைக்கே போகாது. அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த மீண்டும் இந்த வக்ஃப் திருத்த சட்டமும். அப்போ அது மூலமா பிஜேபி என்ன அச்சீவ் பண்ண விரும்புது, அவங்க ஓட்டு வங்கி எதுவோ அதை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறாங்க. இப்ப பீகார்ல நிதிஷ்குமாருக்கு இது அகேன்ஸ்டா முடியும்.
ஆமா.
பசண்டா கம்யூனிட்டி, முஸ்லீம் கம்யூனிட்டி, அவரோட ஆதரவு கம்யூனிட்டி பிஜேபியோட உறவு வைக்கும் போதும் அவருக்கு ஓட்டு போட்டாங்க அவங்க. அங்க வந்து அன்சாரிஸ்ன்னு இருக்காங்க. அன்சாரிஸ்னா யாருன்னா அவங்க எல்லாம் வந்து ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி, அதாவது பிற நாடுகள், இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இந்த இந்திய உபகண்டத்துல குடியேறினவங்க. அங்க ஒரு மனப்பான்மை என்னன்னா, அன்சாரிஸ் தான் வந்து ரியல் முஸ்லீம், நாங்க உயர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் பசண்டாஸ். இப்ப வந்து அதாவது அந்த பீகார் மாநிலத்துக்குள்ள, பீகார் மாநில எல்லை பரப்புக்குள்ள, அது பழைய பிரிட்டிஷ் காலத்து பீகார், அதுக்குள்ள இஸ்லாம் மதத்துக்கு போனவங்க இவங்க இவங்க எங்களை விட தாழ்ந்தவங்க ஒரு மைண்ட் செட் அங்க இருக்கு. அது ஒரு பெரிய தவறான மைண்ட் செட். அதனால இந்த பசண்டாஸ அரசியல் ரீதியாக, அது 17% இந்த மாதிரி பசண்டாஸ் அவங்கள அரசியல் ரீதியா வளைச்சு அது நிதிஷ்குமார் ஆதரவாளர்களா அவங்க மாறிட்டாங்க. மாறி எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. பிஜேபி கூட்டணி வந்த பிறகு அவங்க நிதிஷ்குமார் தான் ஆதரவு, பிஜேபி கூட்டணியில் அவர் இருந்தாலும் அப்படியான ஒரு நிலைமை இருந்தது. இப்ப அவங்களுக்கு இது வந்து இந்த சட்ட திருத்தம் பிடிக்கல. அப்போ நிதிஷ்குமாருக்கு பீகார்ல பாதி வருமானா வரும். அதை பத்தி பிஜேபி கவலைப்படல. என்ன காரணம்னா பிஜேபியோட ஓட்டு வங்கி வந்து அது அப்படியே தான் இருக்கும், இன்டாக்டா இருக்கும். அதாவது அகில இந்திய அளவுல நீங்க ஒரு சில கொள்கைகளை வகுக்கும் போது அது மாநில நலன்களுக்கு விரோதமா இருக்கும்போது மாநிலத்துல எதிர்ப்பு வரும். இப்ப நீட்டு பிஜேபியோட கொள்கை அகில இந்திய அளவுல அதுக்கு ஆதரவு கூட இருக்கும். அகில இந்திய நுழைவுத் தேர்வு வேணுங்க, அவதான் தகுதியை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். காசு கொடுத்து டாக்டர் ஆயிடுறாங்க. நீட் எழுதி டாக்டர் ஆனவனும் அவனும் என்ன நிலையில இருக்கான்னு தெரியாது. உண்மையிலே சிறந்த டாக்டரா இருந்தா மத வேறுபாடு இல்லாம எல்லாரும் போவாங்க. ஹார்ட் ஆபரேஷன்னா நீங்க நான் இந்து டாக்டர்கிட்ட தான் வந்து ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிக்கோன்னு சொல்லுவீங்களா? அப்ப கிறிஸ்தவ டாக்டர்கிட்ட போக மாட்டாங்களா? அதெல்லாம் ஒரு தவறான வாதம். யாருக்கு எங்க திறமை இருக்கோ அவங்கள நாடி போறதுதான் மனித இயல்பு. அப்போ நீட்டு வேணும், இது ஒரு ஆல் இந்தியா பாலிசி, அந்த பாலிசி தான் பிஜேபி பாலிசி அப்படின்னா தமிழ்நாட்டுல அது இடிக்கும். எப்படி வந்து வக்ஃபு மூலமா பிஜேபி ஓட்டு வங்கி கூடுதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நீட் ஆதரவாளர்கள் மூலமாக எங்க ஓட்டு வங்கி கூடும்னு பிஜேபி நினைக்குது. ஆனா பிஜேபியோட கூட்டணி சேர்ற கட்சி இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இது வந்து இடிக்கும். இப்போ திமுகவோட நோக்கம் என்ன? அனைத்து கட்சி கூட்டம் கூடுறதுனால என்ன லாபம்? அரசியல் ரீதியாக போலரைஸ் ஆகிறதா அவங்களுக்கு லாபம்.
பிஜேபியோட யாரு கூட்டணி சேர்றாங்களோ அவங்க இப்ப எக்ஸ்போஸ் ஆறாங்க. அது பாமகவா இருந்தாலும் சரிதான், அதிமுகவா இருந்தாலும் சரி, இல்ல ஈவன் தமாக அது குறிப்பு கொஞ்சம் ஓட்டு வங்கிதாங்க. ஆனா வக்ஃபுக்கு நேற்று அவர் ஓட்டு போட்ட உடனே திரு ஜி.கே. வாசன் அவர்களுக்கான எதிர்ப்பு வந்து நீங்க சமூக வலைதளங்களை பயங்கரமா பார்க்கலாம். ஆனா அது எங்க அவருக்கு பாதிக்கும்னா, அவரோட ஓட்டு வங்கி இருக்கிற பட்டுக்கோட்டை எங்கெல்லாம் பாதிக்கும். ஏன்னா அங்க இஸ்லாமிய ஓட்டு வங்கி கணிசமா இருக்கு. அப்ப நீங்க பிஜேபியோட கூட்டணி வைப்பதால உங்களோட கோர் ஓட் பேங்கை இழப்பீங்க. இது தமாக ஒரு சின்ன உதாரணங்க. குறிப்பிடத்தகுந்த சில தொகுதிகளில் தான் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. அதிமுக தமிழ்நாடு பூராவும் செல்வாக்கு வச்சிருக்கிற கட்சி, அவங்களுக்கு இது பெரிய உதாரணமா மாறும். பாமக பாக்கெட் பேஸ்ட் கட்சி, அவங்களுக்கும் வந்து இந்த கூட்டணியில குறிப்பா நீட்டு மாதிரியான விஷயங்கள், இப்ப தற்கொலை, நீட் தற்கொலை எல்லாம் வந்து வட மாவட்டங்களை வந்து பெரிய அளவுக்கு உலுக்கி இருக்கிற ஒரு பிரச்சனை. அப்போ திமுக போலி வாக்குறுதி கொடுத்துருச்சு, அது ஏமாத்திருச்சு, இது அரசியல் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுல இருந்து விடுபடுவதற்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து ஒரு வழி. இப்படி அரசியல் இப்படி போகுது, மாணவர்கள் நலன் இதுல புறக்கணிக்கப்படுதுங்கிறதா என் கருத்து.
இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு சார். இதனால் அதிகம் பாதிக்கப்படுறது மாணவர்கள் தான். தொடர்ந்து அவங்களுடைய அந்த தற்கொலைகள் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இன்னைக்கு குறிப்பிடப்போது கூட கிட்டத்தட்ட 20 மாணவர்கள் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு கூட 20 மாணவர்கள் வந்து இந்த மாதிரி தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்றது. மாணவர்கள் அப்ப செய்ய வேண்டியது என்னவா இருக்கு? பெற்றோர்கள் எடுக்க வேண்டிய முன்னெடுப்பு என்னவா இருக்கு இந்த நீட் விவகாரத்துல சார்?
பெற்றோர்களுக்கு பாவம் எந்த வழியுமே கிடையாதுங்க. நீட்டுக்கு வந்து லட்சக்கணக்கான ரூபாயை கொட்டி எழுதிட்டு தான் போறாங்க. அப்படி இல்லைன்னா டாக்டர் கனவுல இருந்து விடுபடணும். அதாவது நீட்டே தேவையில்லாத பிற மருத்துவ படிப்புகள் நிறைய இருக்குன்றாங்க. அது உண்மையாவே அந்த கல்வித்துறை நிபுணர்கள் தான் இது பற்றி கருத்து சொல்ல முடியும். இருந்தாலும் செய்தி கட்டுரைகள் படிக்கிற வகையில நான் அதை புரிஞ்சுக்கிறேன். அதை நோக்கி போகலாம் பெற்றோர்கள். வெறுமனே நீட்ல ஆக்சுவலா நீட் எழுதி நீங்க பாஸ் பண்ணி என்னங்க பண்ணுவீங்க? எம்பிபிஎஸ் தானே. இன்னைக்கு தேதிக்கு எம்பிபிஎஸ் டாக்டருக்கு என்ன மரியாதை இருக்கு? நீங்க அதுக்கு பிறகு எம்எஸ்ஓ எம்டிஓ படிக்கணும். அப்ப நீங்க சர்வீஸ் கேண்டிடேட்டா படிக்கலாம், இல்லைன்னா நான் சர்வீஸ் கேண்டிடேட்டா படிக்கலாம். அதுக்கும் வந்து நீங்க வந்து இன்னொரு பரீட்சை எழுத வேண்டியது இருக்கு, அகில இந்திய போட்டித் தேர்வு எழுத வேண்டியது இருக்கு. இப்போ இது வந்து ஒரு தொடர் பிரச்சனை. கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றது மட்டும்தான் இதுக்கான தீர்வா இருக்க முடியும். அப்படியான ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும், அப்படியான அழுத்தத்தை கொடுக்கணும். இது எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவானது. இப்ப இன்னைக்கு வந்து பிற மாநிலங்கள் கல்வி வசதியில பின்தங்கி இருக்கலாங்க. ஆனா நம்ம எல்லாருமே வந்து ஆல் இண்டியா கோட்டாவுக்கு 15% தரோம் எல்லா மாநிலமும். அப்போ பிற மாநிலத்திலிருந்து மருத்துவ கல்வி பயிலணும், நீட் ஒண்ணுதாங்க அதுக்கு வழி. உங்க மாநிலத்துல நீங்க +2 மதிப்பெண் அடிப்படையிலே போட்டீங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்காரனுக்கு என்ன வாய்ப்புங்கிற கேள்விக்கான விடை தான் அந்த all India quota AIQ. AIQ 15%. அதை எழுதி வர வேண்டியது மற்ற மாநில மாணவர்களோட அவங்களோட உரிமை. பேலன்ஸ் 85% நம்ம தான் ஃபில்அப் பண்ணணும். நம்ம ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரே வழி வந்து தமிழ்நாடு அளவுல இல்ல பிற மாநில அளவுல எந்த கல்வி திட்டமோ அந்த கல்வி திட்டத்தின் அடிப்படையில தரவரிசைப்படுத்துவது. பிற மாநிலங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். எப்போ வரும்னா அவங்க மருத்துவ கல்வியில இன்னும் முன்னேறும் போது. இப்ப கேரளாக்கு அந்த பிரச்சனை வந்துருச்சு. முதல் முதல்ல தமிழ்நாடு தான் அந்த குரல் எழுப்பிட்டே இருக்கு. இப்ப கேரளாக்கு அந்த பிரச்சனை வந்துருச்சு, அவங்க நீட்டை எதிர்க்கிறாங்க. கர்நாடகாவுக்கு அந்த பிரச்சனை விரைவில் வந்துடும், நீட்டை எதிர்ப்பாங்க. அப்போ மீண்டும் தென் மாநிலங்கள் எல்லாம் தான் ஒரு அணிக்குள்ள இது வருது, வட மாநிலங்கள் வரல. அவங்க பின்தங்கி இருக்கிறதா அதுக்கான காரணம். அப்போ மாநில கல்வி அல்லது மாநில கல்வி கொள்கை என்பது மாநிலம் சார்ந்த உரிமையா தேசம் சார்ந்த உரிமையாங்கிறதாங்க இதுல கேள்வி, அடிப்படை கேள்வி. மாநிலம் சார்ந்த உரிமைங்கிறதா என்னோட கருத்து. அப்படின்னா நீட் மாதிரியான தேர்வுகள் வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா நீட்டுங்கிறது மட்டும் நீங்க பேரை மட்டும் வைக்க வேண்டாங்க, அது வந்து வினைச்சொல், பெயர் சொல் இல்லை. அதே மாதிரியான நிறைய தேர்வுகள் வந்துகிட்டே இருக்கு. இன்னமும் அது பொது வழிக்கே வரல, எல்லாமே ஆல் இந்தியாவா மாத்திட்டே வராங்க. ஆனா கல்விக்கான செலவு பண்ண வேண்டியது எல்லாமே மாநிலங்கள் தான். சென்ட்ரல் பட்ஜெட் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகைன்னா தமிழ்நாடு மட்டும் கல்விக்கு செலவு பண்ற தொகை அதை விட பல பல மடங்கு அதிகம். ஏன்னா நம்ம அவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம மாணவர்கள் இதுல பாதிக்கப்படுறாங்க. யாரோட பணத்தை எடுத்து செலவு பண்றாங்கன்னா அந்த மாணவர்களோட பெற்றோர்கள் பணத்தை எடுத்து தான் நம்ம செலவு பண்றோம். இப்படியான ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு அதிகார வரம்பு மீறல் வந்து இந்தியால இருக்கு. மாநிலங்கள் அதிகாரங்கள் தனியானவை இல்லையா? அப்ப அதிகார வரம்பு மீறாம தானே ஒரு ஃபெடரல் கவர்மெண்ட் செயல்படணும். அந்த அதிகார வரம்பு மீறல் இருப்பதுதான் இதோட உண்மையான பிரச்சனை.
இப்போ அது வரைக்கும் வந்து அந்த மாணவர்கள் அந்த நீட்டுக்கான அந்த பயிற்சின்றதை கட்டாயமான முறையில் எடுத்து தானே ஆகணும். அது நம்ம
மாணவர்கள் எடுக்க முடியாத கிராமப்புற மாணவர்களுக்கு சில திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அதாவது ஸ்கூல்களிலே நீட் தேர்வு பயிற்சி கொடுக்கறது அப்படி வந்து வச்சிருக்காங்க. அது வரைக்கும் நீட் தேர்வு எல்லா மொழிகள்லையும் நடத்தப்பட வேண்டுங்கிற கோரிக்கையை நம்ம தொடர்ந்து வலியுறுத்தலாம். அதெல்லாம் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கை தான். ஃபைனலான வெர்டிக்ட் வரும் வரைக்கும் இடைக்கால நிவாரணம், நீட் தேர்வு எல்லா மாநில மொழிகள்லையும் நடத்தப்படணும் அப்படின்னா நம்ம மாணவர்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த ஒரு ஸ்கீம் 7.5% ரிசர்வேஷன், அது பெட்டர் ஸ்கீம். ஒரு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குது, மைனர் ரிலீஃப். ரொம்ப வெயிலா இருக்கும்போது கை விசிறி வச்சு வீசுற மாதிரி, ஏசி போட முடியாது, கை விசிறி வச்சு வீசிக்கிறோம். அப்போ அதை வந்து கூட்டலாம், அது 10% மாத்தலாம், 12% மாத்தலாம். இப்படி சில இடைக்கால நிவாரணங்கள் நம்ம வந்து கொடுக்கலாம். முற்றிலுமாக நீட்டு மாதிரியான அகில இந்திய அளவில் நுழைவுத் தேர்வு அகற்றப்பட வேண்டும் என்றால் ஒரே வழி வந்து கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு திருப்பி வர்றது.
மிக்க நன்றி சார். இந்த நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு RETROLUXE சார்பாக மிக்க நன்றி.